சார்பாக மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இப்போ நம்ம வந்து ரெண்டாவது மத்தியானம் லஞ்சுக்கு மேலே ரெண்டாவது வந்து ஆனந்த பவன். ஆனந்த பவன் யாராவது தெரியுமா? என்ன அது, என்ன பில்டிங்கு என்னன்னு? ஆனந்த பவன்கிறது வந்து மோதிலால் நேருன்னு ஒருத்தர் இருந்தார்ல, நேருவோட அப்பா மோதிலால் நேரு வந்து இந்த இடத்த விலைக்கு வாங்கி 1930ல மோதிலால் நேரு விலைக்கு வாங்கி அந்த பில்டிங் அவங்க சொந்த கட்டடமாக உபயோகம் பண்ணி அதில் தான் நேரு எல்லாம் பிறந்தாங்க. அந்த பின்னாடி இந்த பில்டிங் வந்து இந்திய நேஷனல் காங்கிரஸினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து மியூசியமாக இருக்குது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மியூசியமாக இருக்குது. இந்திரா காங்கிரஸினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆகி இப்போ மியூசியமாக, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட மியூசியமாக இருக்குது. இது வந்து இந்த இடத்துக்கு போகிறதுக்கு, இந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு 30 ரூபா சார்ஜு. டிக்கெட்டு வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் சுற்றி பார்த்துட்டு வெளியே என்ட்ரன்ஸ் கேட்டில் நானும் அந்த இவரு இருப்போம். நீங்கள் எல்லோரும் வெளியே வந்தீங்கன்னா பஸ்ஸுக்கு போயிடலாம். அங்கே வந்து மேலே போகிறதுக்கு தனியாக 30 ரூபா, மொத்தம் 80 ரூபா, 50 ரூபா போடுவாங்க. நீங்கள் 30 ரூபா டிக்கெட் மட்டும் வாங்கி கீழே மட்டும் பார்த்தா போதும். மேலே வெறும் ரீடிங் ரூமு தான். மேல் ஃப்ளோரில் வந்து ரீடிங் ரூம் தான், அது ஒன்றும் நீங்கள் பார்க்கணுங்கிறது இல்லை. கீழே வந்து பார்க்கு மாதிரி இருக்கும், அவங்களுடைய அந்த அரண்மனை வளாகம் பூரா இருக்கும். அதெல்லாம் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துட்டு திரும்பி இந்த பஸ்ஸு நிற்கிற இடத்துல, வெளியே வர்ற இடத்துல பஸ்ஸு நிற்கும். பஸ்ஸுக்கு வந்து ஏறிடுங்க. ஏறினதுக்கப்புறம் நம்ம நேராக நைமிசாரண்யம் போகிற ஒரு 7 மணி நேரம் ட்ராவலிங் இருக்குது. இடையில உங்களுக்கு சாப்பாடு போக்குவரத்தெல்லாம் ரெடி பண்ணி வண்டியில் ஏற்றியாச்சு பார்த்தீங்களா. அந்த வேளை ஒரு 8 மணிக்கு மேலே நம்ம எங்கேயோ ஒரு பக்கம் நிறுத்தி சாப்பிட்டு தொடர்ச்சியாக நம்ம நைமிசாரண்யம் போகிற ஒரு 10-12 மணிக்கு போயிட்டோம்னா காலையில் அங்கே ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நாங்கள் காலையில் அங்கே சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்னா நைமிசாரண்யம் அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசம். 108 திவ்ய தேசங்கள்ல ஏங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா எப்படி தெரியும்? இது 97வது திவ்ய தேசம். இங்க வந்து நைமிசாரண்யன் பேரு. அதாவது உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய இந்த கோமதி நதிக்கரையில் இருக்கக்கூடிய இந்த திவ்ய தேசமானது இந்த நைமின்னு சக்கரம்னு அர்த்தம். நைமிசாரண்யம்னா வனம், அதாவது காடுன்னு அர்த்தம். அதாவது வந்து நம்ம பெருமாள் திவ்ய தேசத்துல வந்து முக்கியமான பிளேஸ் இது. இந்த திவ்ய தேசமானது வந்து உங்களுக்கு வந்து பிரம்மனால் படைக்கப்பட்ட இந்த பூமி வந்து சக்கர தீர்த்தம்னு ஒரு குளம் இருக்கு. அதாவது பிரம்மா வந்து யாகம் பண்ணி அவருடைய அந்த கற்பை புல்லின் கீழே போட்டு அந்த இடத்துல உருவான அந்த சக்கர குளம் ரொம்ப விசேஷமான இருக்கு. அதை நம்ம போகிறோம், அந்த இடமே பார்க்க போறோம். அது இல்லாம வந்து இன்னும் ஒரு 9 இடம் இங்க இருக்கு பார்க்க வேண்டிய இடம். இத்தனையும் நம்ம பார்க்கிறோம். இது தேவ பூமி. அதாவது வந்து முனிவர்கள் வந்து இறைவனிடம் பெருமாள் கிட்ட வேண்டி, அந்த விஷ்ணு கிட்ட வேண்டி நாங்க வந்து ஒரு தவம் பண்ணணும், உலக நன்மைக்காக, உலக உயிர்கள் நன் வாழ்வாதாரத்துக்காக நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு தவம் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷ்ணு கிட்ட கேட்டாங்க. புண்ணிய பூமி வந்து ராம அவதாரத்துல ராமர் 10 தச யாகங்கள் நடத்தின பூமி, யாக பூமி. அத்தனை முனிவர்களும் வேதம், இதிகாசம், மனுஸ்மிருதி இத்தனை இங்கிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புண்ணிய பூமி. இதை நீங்க தரிசிக்கணும்னா இது யாரும் அவ்வளவு சீக்கிரம் இந்த இதெல்லாம் சேர்த்த மாட்டாங்க. இது பெருமாள் திவ்ய தேசத்துல வந்து இந்த நைமிசாரண்யத்தை டூரிஸ்ட்ல அதிகமாக சேர்த்த மாட்டாங்க. நாங்கள் ஏன் சேர்த்து கூட்டிட்டு வந்துருக்கோம்னா, இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், அங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போனோம்னா இந்த இடத்தை காமிக்கணுங்கிற ஒரு இதில் தான் நாங்கள் கூட்டிட்டு வந்திருக்கோம். அதனால நீங்கள் வந்து இப்போ நம்ம ஒரு 9 கோயில்கள் பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு வீடியோ. ஃபஸ்ட்டு
இல்லை, ஒன்றும் அவசரம் இல்லை. நமக்கு 2 மணி வரைக்கும் டைம் இருக்குது, பொறுமையாக போகலாம்.
11 மணிக்கு ஏதோ ஒரு கோயில் மூடுவாங்க.
அது அடுத்த கோயில் டக்குன்னு போயிடலாம், டைம் இருக்கு.
चप्पलों बंडी में छोड़ो।
हाँ हेलो। हाँ, पालकी।
आप भी जाओ, आपकी भी बना दें।
या आई लखनऊ।
चप्पल ऑटो में।
हम्म।
चप्पल ऑटो।
हम्म।
எங்க போற?
நீ போ, என்ன வரது?
கோயிலுக்கு.
प्रमोद कुमार जी के साथ में।